நடிகை மீதா ரகுநாத் மற்றும் அவர் கணவர் இணைந்திருக்கும் புகைப்படம் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் மீரா ரகுநாத். தர்புகா சிவ இயக்கத்தில் 2023ஆம் ஆண்டு வெளிவந்த படம் முதலும் நீ முடிவும் நீ. கிஷேன் தாஸ் மற்றும் மீதா ரகுநாத் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தனர். மீதா ரகுநாத் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். 90s kids வாழ்க்கையை, காதல், நட்பு உள்ளிட்டவை சார்ந்து இந்த படத்தின் கதை எழுதப்பட்டு இருந்தது. இதைத் தொடர்ந்து விநாயக் சந்திரசேகர் இயக்கத்தில் மணிகண்டன், ராஜேஷ் திலக், மீதா ரகுநாத் நடிப்பில் 2023ஆம் ஆண்டு வெளிவந்த படம் Goodnight. குறட்டை விடுபவரின் வாழ்க்கையையும் அதனால் அவருக்கு ஏற்படும் கஷ்டத்தையும் இப்படம் அழகாக வெளிக்காட்டி இருக்கும். இப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. கதாநாயகன் மணிகண்டனுக்கும் கதாநாயகி மீதா ரகுநாத்துக்கும் நல்ல புகழும் பெயரும் கிடைத்தது. அப்படத்தில் மீதா ரகுநாத் மிக சிறப்பாக நடித்து இருப்பார். அப்பாவித்தனத்தையும் அழகையும் ஒரு சேர நடித்து இருப்பார். இந்த நிலையில் நேற்று மீரா ரகுநாத் மணம் முடித்துக் கொண்டிருந்தார். மீதா ரகுநாத் மற்றும் அவரின் கணவர் இருக்கும் புகைப்படம் தற்போது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் மீரா ரகுநாத். அந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.